பொதுவா கட்சியில ஆள் சேர்க்கிறதுனா எப்படிலாம் சேர்ப்பாங்க?
பொதுவாக நமக்கு வந்து ஒரு கட்சியை பிடிச்சிருக்குன்னா அந்த கட்சியில் நம்மளா விருப்பப்பட்டு போய் உங்கள் கட்சியில் நான் சேர்றேன் அப்படின்னு சேருவோம்.
ம். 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 ம்.
இல்லை அவங்க கேன்வாஸ் பண்ணுவாங்க, எங்கள் கட்சியில் நீங்கள் எங்கள் கட்சியோட கொள்கை என்ன, இது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேன்வாஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்படி தான் நம்ம வந்து பழக்கப்பட்டிருக்கோம்.
ஆனா தமிழ்நாட்டினுடைய பாஜக இருக்குல்ல, அந்த பாஜக மட்டும் ஆள் சேர்ப்பை வேற விதமா நடத்தியிருக்காங்க. எந்த இடத்துல நடத்திருக்காங்கன்னா, இந்த புழல் சிறை, வேலூர் சிறை, அந்த வாசப்படியிலேயே உட்காந்து யாரெல்லாம் உள்ள பெரிய கேஸுக்கு போறாங்களோ அவங்கெல்லாம் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு.
வேலூர் சிறை யாரெல்லாம் ஜாமீனில் வெளியே வராங்கன்னு பார்த்து என்ன கேஸு அவங்க
ஆமா. ரவுடிகளா இருந்தா முதல் லிஸ்ட்ல வந்துடுறாங்க, உடனே டிக்கு.
டிக்கு உடனே டிக் பண்ணிடுறது.
பண மோசடியா இருந்தா ரெண்டாவது டிக்கு, அந்த மாதிரி போட்டு உள்ள சேர்த்துருக்காங்க.
ரெண்டாவது டிக்கு
அந்த மாதிரி அவங்க கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா படப்பை குணாவா இருக்கட்டும், அல்லது நெற்குன்றம் சூர்யாவா இருக்கட்டும், அல்லது இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருக்கிற அஞ்சலையா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து ரவுடிகள்லாம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
நெற்குன்றம் சூர்யா, ஆம்ஸ்ட்ராங் கொள்ளை,
ஆனா கட்சிக்குள்ள ஆளை சேர்க்கறது வேற, கூட்டணி சேர்க்கும் போது கூட குற்றச்சாட்டுகளோட இருக்கிற ஒரு நபராக அல்லது ஊழல் செய்யற நபராக தான் சேர்த்திருக்காரு அப்படின்றது இன்னைக்கு ஒரு வழக்குல தெரிய வந்திருக்கு.
தேவநாதன், இந்த மயிலாப்பூர் நிதி நிறுவனம், அந்த நிறுவனத்தோட பேரை பார்த்தீங்கன்னாலே ரொம்ப இதாக இருக்கும்.
ஆமா, தி மயிலாப்பூர் அப்படின்னு போட்டு, தி மயிலாப்பூர் போட்டு,
மயிலாப்பூர் இந்து நிரந்தர தி மயிலாப்பூர் வேற, இந்து நிரந்தர வைப்பு நிதி நிறுவனம், நிரந்தர நிறுவனம் நிரந்தரமாக பூட்டு போடுற அளவுக்கு ஆகி 525 கோடி அந்த நிறுவனம் வந்து மோசடி பண்ணியிருக்கிறதா புகார்.
ஆமா. ம். ம்.
அந்த புகாரில் அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டார்.
ம்.
தேவநாதன் உடனே நம்ம அங்கே போயிடக்கூடாது, அது வேற டிபார்ட்மெண்ட்.
அந்த தேவநாதன் வேற. ஆமா.
அந்த தேவநாதன் இல்லை, இவர் வேற தேவநாதன்.
ம். கட்டாயம்.
நேற்று அவருக்கு சொந்தமான ஒரு 12 இடங்கள்ல ரைடு,
ரைடு. அது இல்லாம அந்த நிதி நிறுவனத்துல பணம் போட்டவங்க எல்லாருமே அரசு ஊழியர்களா இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆன இந்த பிராமின் பீப்புள்லாம் இருப்பாங்கல்ல, மயிலாப்பூர் வாழ்லாம் இருப்பாங்கல்ல, ரிட்டையர் ஆன காலகட்டத்துல ஏதாவது ஒரு ஃபண்டு வரும்னு நினைச்சு போட்டாங்க.
நிறைய பேர் மயிலாப்பூர் வாழ்.
மொத்தமா அவங்களுக்கே நாமத்தை போட்டிருக்காங்க.
இது மட்டும் இல்லை, இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம இன்னைக்கு இந்த முச்சந்தி ஷோவில் பேச இருக்கோம். நான் பிரகாஷ்.
நான் ஜெயபிரகாஷ் கருணாகரன்.
kalaignar நூற்றாண்டு நினைவு நாணயம் நேற்று வெளியிடப்பட்டிருக்கு. 100 ரூபாய் நாணயம் ஒன்றிய அமைச்சர் rajnath singh வெளியிட்டிருக்கிறார். வெளியிட்டுட்டு அவர் போயிட்டாரு. இந்த பக்கம் வந்து ஒரே புலம்பல், edappadi சீமான் அப்படின்னு ஒரு பெரிய படை புலம்பல்.
<laughs>
அண்ணாமலைக்கு வேற தமிழ்நாட்டு ஒன்றிய அரசு கொடுக்குற உள்கட்டமைப்பை பற்றிலாம் பேசலைன்னு அவர் ஒரு பக்கம் புலம்பல்.
ம்.
இத்தனை புலம்பலுக்கு மத்தியில் நம்ம வந்து முதல்ல edappadi யை தான் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா என்னென்னமோ பேசியிருக்காரு, சுயமரியாதைன்றாரு, இந்தி எதிர்ப்புன்றாரு, ஒன்றும் புரியல.
சுயமரியாதை அது இதெல்லாம் பேசியிருக்கேன். <laughs> இந்தியில போட்டிருக்காங்களா நாணயத்துல? இந்தியில போட்டிருக்காங்களா? ஏங்க எம்ஜிஆருக்கு ஒரு கொடுத்தாங்கல்ல ஒரு நாணயம், அதுல கூட ஹிந்தி தானே இருந்திருக்கும்.
வடிவேல் இந்த படத்துல பேசுவார், எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அந்த மாதிரி edappadi பண்றது ஒன்றும் புரியல, அந்த அளவுக்கு இருக்கு.
<laughs> புரியல. அதுவும் சேருக்கு அடியில குனிஞ்சி பதவி ஏற்ற edappadi அவர்களுக்கு சுயமரியாதை எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல எனக்கு.
அத்தி டேபிள் ஒரு டயர் இருந்தா போதும், இதுல என்ன போய் சுயமரியாதை வேண்டி கிடக்கு அப்படின்றதெல்லாம் இருக்கு.
போதும், டயரா இருந்தாலும் விழுந்துரும், டேபிளா இருந்தாலும் கீழே விழுந்துரும் அப்படின்றவருக்கு சுயமரியாதையை பத்தி பேசியிருக்காரு.
பர்பியே தேவையில்ல, பர்பி இல்லாட்டியுமே தேட ஆரம்பிச்சிருவாங்க டேபிளுக்குள்ள பூந்து.
ம். கட்டாயம்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் திடீர்னு சுயமரியாதையை பத்திலாம் பேசியிருக்காரு.
ம்.
என்னன்னா இதுல அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு வந்து, எப்படி நீங்க வந்து ஒன்றிய அரசை வந்து கூப்பிட்டு அழைச்சு நிகழ்ச்சி நடத்தலாம், நீங்க வந்து மற்ற எல்லா எங்களையும் பாஜகவோட பிடிஎம்லாம் திட்டுறீங்க, இப்ப நீங்க யாரு?
ம். ம். ம்.
ஏற்கனவே தேநீர் விருந்துக்கு போனீங்க, தேநீர் விருந்துக்கு jayakumar ஒரு பக்கம் போய் மிச்சரு ஸ்நாக்ஸ்னு போட்டு ரவுண்ட் கட்டிட்டு இருந்தாரு, அதெல்லாம் தெரியல.
ம். சாப்பிட்டு
திமுக எப்படி தேநீர் விருந்துக்கு போகலாம், அது ஒண்ணு.
தேநீர் விருந்துக்கு போலாம்.
ரெண்டாவது, 100 ரூபாய் நாணயத்தை rajnath singh ஐ கூப்பிட்டு வெளியிட்டு இருக்கீங்க, நீ தான் பாஜகவோட பி டீம், கூப்பிடலன்னு கேட்டிருக்காரு.
ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடலன்னு ஒரு கேள்வி.
அரசு நிகழ்ச்சி எது, கட்சி நிகழ்ச்சி எது அப்படிங்கிறத பிரிச்சு பார்க்கிற தன்மை கூட இல்லை ஒரு எதிர்கட்சி தலைவர்.
இன்னொன்னு, இந்த நாணயத்தை வெளியிடுறது வந்து ஆர்பிஐ தலைமையில இருந்து தான் வெளியிட போறாங்க. அப்போ அது ஒன்றிய அரசின் தலைமை கீழ தான் வரும். அது ஆர்பிஐ, ஆமா, இது அரசு நிகழ்ச்சி, ஒன்றிய தலைமையில தான் அது நடக்க போகுதுன்றது அவருக்கும் தெரியும்.
இதுவும் அரசு நிகழ்ச்சி தானே.
அந்த இடத்துல ராகுல் காந்தியை கூப்பிடலன்னா நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்கன்னு தெரியல.
அண்ணா அறிவாலயத்துல சிலை திறந்தாங்க, சோனியா காந்தி வச்சு சிலை திறந்தாங்க.
ஆமா, ஆமா.
முரசொலி அலுவலகத்துல முரசொலி மாறன் சிலை திறந்தாங்க, அதுக்கு மம்தா பானர்ஜியை கூப்பிட்டு திறந்தாங்க.
ம்.
இந்த பின்ன ஏதாவது கட்சி நிகழ்ச்சியோ இல்லை அரசு நிகழ்ச்சியோ எல்லாம் பிரிச்சு நடத்தியிருந்தா அதெல்லாம் தெரியும்.
ஆமா, எனக்கு உடனே இங்க இருந்தா ஒரு டவுட் வருது.
எடப்பாடியாருக்கு
என்னன்னா, இவங்க ஒரு நூற்றாண்டு நடத்துனாங்க, எம்ஜிஆர் நூற்றாண்டுன்னு ஒண்ணு நடத்துனாங்க. அது ஒரு லிஸ்ட் ஒண்ணு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னென்னலாம் அதுல திறந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சென்னை அந்த மெரினா பீச்ல அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியை தாண்டி வரும் கடற்கரை காமராஜர் சாலையில ஒரு எம்ஜிஆர் வளைவு ஒண்ணு போட்டிருக்காங்க.
வந்திருக்கு, அதை ஒரு மீம்ஸ் ஒன்று ஓடிட்டு இருக்கு பார்த்தோம். கடற்கரை சாலை, காமராஜர் சாலையில
அதை தாண்டி அவங்க எம்ஜிஆர் நூற்றாண்டுல எதுவுமே திறக்கல.
நீ எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட முடியாது.
ஆ.
மிகப்பெரிய அளவுல இசை கச்சேரி jayakumar வச்சு மிகப்பெரிய இசை கச்சேரி, அவர் ஏறி மைக்கை பிடிச்சி பாட்டை பாடி அதெல்லாம் நடந்தது.
ஓ, யார் இவர் பாடியிருக்காருல்ல, jayakumar பாடினாரா? ஓகே. ஆமா. ம்.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவது உறவெனும் கூறல்.
ஆமா, அந்த கொடுமையெல்லாம் நம்ம கேட்டோம்.
ஆமா, அதுக்கப்புறம் இன்னும் மிக பிரம்மாண்டமா எம்ஜிஆர் போட்ட அந்த தொப்பியை வந்து எடப்பாடியாருக்கு போட்டு இவர் வாழும் எம்ஜிஆர்னு புகழ்ந்ததெல்லாம் பார்த்தோம்.
ம். ம். போட்டுட்டு ஆமா.
அப்படி வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டை கோலாகலமா கொண்டாடின கட்சி அவங்களுக்கு வந்து kalaignar நூற்றாண்டை இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறது நிச்சயம் அரசியல் ரீதியா பொறுக்காது.
ம். பொறுக்காததா?
ஏன்னா kalaignar நூற்றாண்டில் இவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா. ம்.
சென்னையில guindy யில பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில மிக பிரம்மாண்டமா kalaignar நூலகம், அதே மாதிரி அந்த ஜல்லிக்கட்டு அரங்கம், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து kalaignar நூற்றாண்டுல திமுக அரசு பண்ணியிருக்கு.
ம். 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 இந்த நூலகம்னோடனே நானும் சொல்லணும்னு நினைச்சேன். அவங்க வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பல அண்ணா நூற்றாண்டு கொண்டாடும் போது கூட அண்ணா லைப்ரரி கொண்டு வந்தோம். அதே மாதிரி kalaignar நூற்றாண்டு கொண்டாடும் போது kalaignar நூற்றாண்டு லைப்ரரி கொண்டு வரோம்.
இப்போ kalaignar நூற்றாண்டுக்கு
ஆனா நீங்க ஏன் எம்ஜிஆருக்கு வந்து ஒரு நூலகம் கூட திறக்கல? ஏன் அவர் படிக்க மாட்டார், நீ எதுக்கு படிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டாங்களா தெரியல.
எதுக்கு அதிமுக காரங்க எதுக்கு அதெல்லாம் படிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஆரியம்னா என்னன்னு தெரியாது, திராவிடம்னா என்னன்னு தெரியாது,
தெரியாது, அதெல்லாம் ஒரு ஆய்வாளர்கள் கிட்ட போய் கேட்க வேண்டியதுப்பா அப்படின்ட்டாரு.
எதுக்கு அப்ப லைப்ரரி அப்படிதான் சொல்லுவாரு, அதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு பிடிக்கிறது, அதிமுக காரனுக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க.
ம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லப்பா அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. அட்லீஸ்ட் அதை கொண்டாடுறாங்க.
அடுத்தது ஜானகி நூற்றாண்டை கொண்டாட திட்டமிட்டிருக்காங்க.
ம். கொண்டாட போறாங்க.
நல்ல வேளை ஜெயலலிதா இல்லை, இருந்திருந்தா இந்த கொஸ்டினை எவன் கேட்டானோ முதல்ல வந்து நூற்றாண்டை கொண்டாடுன்னு சொல்லியிருக்கிறவன் கட்சியில் இருந்திருக்க மாட்டான்.
எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா இல்ல.
அடுத்த நாள்
அறிக்கை விட்டு அடுத்த பக்கமே எம்ஜிஆர், நமது எம்ஜிஆர்ல நீக்கம் அப்படின்னு வந்திருக்கோம்.
நீக்கம்னு வந்திருக்கோம், பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
பரவாயில்ல, ஏதோ பண்ணட்டும். ஏன்னா அந்த எம்ஜிஆர் மாளிகைக்கான இடத்தை கொடுத்தவங்க ஜானகி, அந்த அடிப்படையில் கொண்டாட போறதா சொல்லியிருக்காங்க.
கொண்டாட போறதா சொல்றாங்க. ம்.
சரி பண்ணட்டும் ஏதோ.
இந்த kalaignar நூற்றாண்டு இந்த நாணயத்துல edappadi அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி வைக்கிறார். என்னன்னா, அதுல ஹிந்தியில எழுதியிருந்தது, இந்த இந்தியை வந்து எதிர்க்கிற திமுக இதை ஒத்துக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேள்வி எப்படி இருக்குன்னா, யாரு நாணயத்தை பிரிண்ட் பண்றாங்கன்னு கூட தெரியாத ஒரு தலைவராக தான் எடப்பாடி இருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
அவர் வந்து ரூபாய் நோட்டுல இந்தி இருக்கிறத பார்த்தாலே கிழிச்சு போட்டுருவாரு, அவ்வளவு கோபம் வந்துடும்.
கிழிச்சு போட்டாரு. ஆமா, அவர்கிட்ட இருக்க ஆமா.
அப்படி ஒரு மாபெரும் இந்திய எதிர்ப்பு போராளி, அந்த இயக்கத்தின் பின்னணியிலிருந்து வந்தவர்.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி இவங்க என்னென்னலாம் இந்திய எதிர்த்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக நீண்ட வரலாறு.
ம்.
அதெல்லாம் எதுனா புத்தகம் பத்தாது, பெரிய.
ம். எடப்பாடியோட பூர்வீகமே இந்திய எதிர்ப்புல இருந்து தான் வந்தது அப்படின்றதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்.
என்ன அவர் இந்திய பார்த்தவரு, அதுக்கு அதே நாணயத்துல தமிழ் வெல்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது.
தமிழ் வெல்கன்னு இருக்கு.
அதை பார்க்காம விட்டுட்டாரோ என்னவோ தெரியல. ஒருவேளை கண்ணு அங்க போலையோ என்னவோ தெரியல.
இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவரும் வந்து எடப்பாடி கேட்ட அதே கேள்வியை, நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் சமூக நீதின்றீங்க, சுயமரியாதைன்றீங்க, கடைசியா வந்து பாஜக கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறீங்க, இதுதான் உங்க சமூக நீதியா, இதுதான் உங்க சுயமரியாதையா அப்படின்னு கேட்டுட்டு அதோட நிக்காம கூட்டணி கட்சிகள் வரைக்கும் போயிருக்காரு அண்ணன்.
ம். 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 ஜனநாயகம் அப்படின்ற வார்த்தையை அதில் பயன்படுத்தியிருக்காரு.
ஆமா, அது
இதுதான் உங்க ஜனநாயகம், அந்த நாயகம்லாம் பேசுறீங்களா, அவங்களாம் எங்க போனாங்க?
இல்ல, அது அப்படி கூட கேட்கல.
ம். ம்.
அந்த சனாதனம்லாம் ஒருத்தர் சனாதனத்தை வீழ்த்துவோம்லாம் பேசுவாரு அப்படின்னு கேட்க வராரு.
ம்.
ஆனா அப்படி கேட்காம சனநாயகத்தை வீழ்த்துவோம்லாம் ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னு திருமாவை தான் சொல்றாரு.
ம்.
அவர் தான் வந்து தொடர்ச்சியா சனாதனத்தை வீழ்த்துவோம் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருப்பாரு. அதை சொல்ல வரப்பதான் சீமான் வந்து மாத்தி ஜனநாயகத்தை வீழ்த்துவோம் அப்படின்லாம் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரு.
இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க சங் பர்வாரி கும்பலை அடியோடு விரட்டுகிறவர்களாம் வாயை திறக்கலையே. இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க, இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க.
அவர் வந்து மாத்திலாம் சொல்லல, அவர் சரியா தான் பேசுறாரு.
கான்சியஸா தான்.
ஏன்னா இருக்கு இருக்கு இருக்கு.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, பிறந்த நாள்ல ஒருத்தவங்க சம்பவம் பண்ணாங்க.
அது மட்டும் இல்ல, பேட்டி எடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா. ஓ!
ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் ரொம்ப தெளிவா இருப்பாரு.
கண்டிப்பா.
அந்த நேரத்துல போய் மைக்கை நீட்டுனா அண்ணன் அப்படிதான் பேசுவாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணனோட ஆமா தப்பு அவங்க மேலதான்.
மைக் நீட்டவங்க மேலதான் தப்பு சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றது போல திருமாவை அவர் சீன்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னா, திருமாவோடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஸ்னேகான்றவங்க ஒரு கவிதையை பாடினாங்க. அந்த கவிதையை பாடுறதுல அண்ணன் சீமானை பத்தி ரொம்ப பேசினாங்க. நவீன கோமாளி, மேடையிலேருந்து கீழே கை தட்டுறவங்களாம் ஏமாளி அப்படின்லாம் பேசிட்டு கடைசியில ஆர்எஸ்எஸ்ஸின் பிசுறு அப்படின்ட்டு அண்ணனை வந்து சொல்லிட்டு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பிசுறுன்ற வார்த்தை தான் அவர் நெஞ்சில போய் பதிஞ்சு ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உசிரி இருக்கு. மனசுக்கு நினைச்சிருப்பாரு, எல்லாத்துக்கும் இந்த சாட்டை துரைமுருகன் தான் காரணம் அப்படின்னு
அவன் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டு போயிட்டான். இன்னைக்கு நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு அவருக்கு.
திட்டு வாங்கிட்டு இருக்கிறேன்
அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த பிரஸ் மீட்ல திருமாவை காரணம் வச்சு இந்த இஷ்யூ வந்து பேசுனது.
பேசுறது அப்படிங்கிறது.
ஒன்றிய அரசு ஒரு விஷயத்தை, ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கு. என்னன்னா, இந்த யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லப்படுறதுல அந்த அதிகாரத்துக்கு இணையான கவர்மெண்ட் போஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அதை வந்து ஃபில் பண்ணும்போது ரிசர்வேஷன், அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான ரிசர்வேஷனை விட்டுட்டு தான் அவங்க ஃபில் பண்ணணும். ஆனால் அது எதுவுமே ஃபில் பண்ணாமல் அவங்க டைரெக்டாக அதை கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு எழுந்திருக்கு. என்னன்னா, கிட்டத்தட்ட 45 போஸ்ட்டுக்கு, அதாவது இயக்குனர், செயலாளர் அப்படின்ற மாதிரி அந்த போஸ்ட் 45 போஸ்ட் இருக்கு பல்வேறு துறைகளில்.
ஒன்றிய அமைச்சருடைய பல்வேறு துறைகள்
அந்த போஸ்ட்டுக்கு எடுக்கும்பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன வைக்கிறாங்கன்னா, அதுல ஏற்கனவே ஒன்றிய அரசு பணியில இருக்கிறவங்க அதுக்கு அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்ப யாருக்கு கொடுக்க போறாங்கன்னா, அது பிரைவேட்டுக்கு தான் கொடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு.
பிரைவேட். அதை வந்து அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை பாருங்க, தனியார் நிபுணர்கள் வந்து இந்த பணிக்கு இருக்கலாம் 45 பேர்.
அதுல அந்த ஸ்பெஷலிஸ்ட்லாம் யாருன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கரசேவர்களா போனவங்க, டவுசரை மாட்டிக்கிட்டு பயிற்சி நாக்பூர் போனவங்களாம் தான் நிபுணர்களா இருக்காங்க.
யாரு நாக்பூர் டவுசர் மாட்டிட்டு பயிற்சிக்கு போனாங்கன்னா இன்னைக்கு நிபுணர்கள் அவங்களுக்கு. ஏற்கனவே இந்த பல மாநிலங்களில் குற்றச்சாட்டு, யூபி, ஹரியானா மாநிலம், பல மாநிலங்களில் வந்து ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவர்களே உயர் பதவிகளுக்குள்ள திணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்.
இப்பவும் கூட 45 பொறுப்புகள், முக்கியமான உயர் பொறுப்புகள், அந்த பொறுப்புகளுக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவர்களை திணிக்க இந்த சதி வேலையை செய்கிறார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது.
ஆமா. இதுல வந்து சட்டப்படி என்ன சொல்றாங்கன்னா, அந்த 45 போஸ்ட் அப்படின்னா 22, 23ன்னு பிரிக்கணும். அந்த 22 நீங்க ரிசர்வேஷனுக்கு விடணும். 23 வந்து நீங்க ஜென்ரலா வைக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
பொதுப்பிரிவு யார் வேணா போட்டி போடலாம்.
ஆனா இந்த மாதிரி எந்த வித ஒரு ரெக்ரூட்மெண்ட்டும் நடத்தாம டைரக்டா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 45 ஜென்ரலா போட்டிருக்காங்க. அதுவும் தனியாருக்கு தான் போகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது தனியார்னா யாரு?
இன்னொன்று என்னன்னா, ராகுல் காந்தி போன மாதம் தான் பார்லிமெண்ட்ல பேசினாரு.
ம்.
நீங்க வந்து அந்த ஒன்றிய அமைச்சகத்தில் பட்ஜெட் தயாரிக்கிற இடத்துல கூட யாருமே இல்லை, மற்ற சமூகங்கள் உயர் சாதியினரை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் நிரப்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புனாரு.
ம். முன் வந்தார்.
அது நடந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே திரும்பவும் இப்படி ஒரு அதிர்ச்சி. இன்னொன்று, யூபிஎஸ்சி தலைவர் இப்போ தான் சமீபத்தில் தான் மாற்றப்பட்டார்.
ம்.
அவங்க வந்து பாஜக பின்புலம் கொண்டவர்கள் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது.
ம்.
இப்போ வேக வேகமாக அந்த பணியை மேலும் விரைவுபடுத்துகிறாங்க.
ம்.
ஒன்றிய அரசுடைய முக்கிய உயர் பதவிகளில் உயர் சாதியினரை மட்டுமே கொண்டு நிரப்புறாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தியும் உணர்த்துது.
ம். நமக்கு உறுதிப்படுத்துது.
இன்னைக்கு சென்னையில் சில தனியார் பள்ளிகள் வந்து விடுமுறை விட்டுருக்காங்க.
ம்.
மழையெல்லாம் ஒன்றும் பெய்யல, புயல் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை.
ம்.
ஆனாலும் சில பள்ளிகள் வந்து கான்சியஸாக லீவ் விட்டுருக்காங்க.
இல்ல குண்டு வெடிப்பு ஏதாவது சொல்லிட்டாங்களா அவங்க?
அந்த மாதிரி மிரட்டல்லாம் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லையா?
ஆனாலும் சில பள்ளிகள் விடுமுறை விட்டுருக்காங்க.
ஓ!
அந்த பள்ளிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு நூல் பிடிச்ச மாதிரி ஒரு பெல்ட் இருக்கு.
ஓ!
அது என்னன்னா, பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்குற பள்ளிகள் செலக்டிவாக இன்னைக்கு வந்து விடுமுறை விட்டுருக்காங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா வந்து ஆவணி அவிட்டம்.
ம்.
ஆவணி அவிட்டம்னா மக்களுக்கு என்னன்னே தெரியாதுன்னு நினைக்கிறேன் பல பேருக்கு.
ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு ஒரு நிகழ்ச்சி தான் அது.
நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்காக இத்தனை பள்ளிகள்
அந்த தேதியில வந்து அவங்க அந்த பூணூல மாத்துவாங்கன்னு நெனைக்கிறேன்.
மாற்றுவாங்க.
அவங்க பூணூல் மாத்துறதுக்கு ஸ்கூலே லீவ் விட்டுட்டு போங்க.
பள்ளிக்கே விடுமுறை விடுறது அப்படின்றது இருக்குல்ல, காரணம் இருக்கு. ஏன்னா அந்த பள்ளிகள் எல்லாம் வந்து ஆசிரியர்கள் பெரும்பாலும் 90 விழுக்காட்டுக்கு மேலே அவள் தான் இருக்காங்க.
ம்.
அந்த காரணத்துக்காக மட்டுமே பள்ளிக்கூடங்களுக்கே விடுமுறை விடுறது.
ம்.
இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா பொங்கலுக்கு லீவ் விடக்கூடாதுன்னு வந்து பேசுறவங்க.
பேசுனவங்க தான்.
கவர்மெண்ட் லீவு எதுக்கு, பொங்கலுக்கெல்லாம் எதுக்கு லீவு, இதெல்லாம் ஒரு பண்டிகை, இதுக்கெல்லாம் நீங்கள் லீவு கொடுக்குறீங்களா அப்படின்னு பேசுகிற குரூப்பு ஆவணி அவிட்டத்துக்கு வருஷம் வருஷம் லீவு கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆவணி அவிட்டம்னா என்ன அப்படின்றது நம்ம முதல்ல யோசிக்க வேண்டியிருக்கு. அது ஒன்றும் இல்லை, பிரம்மன் கைக்கு முதல் முதலாக வேதம் கிடைச்சது தான் ஆவணி அவிட்டமா. இப்போ இவங்க இந்த ஒரு பக்கம் பாண்டே என்ன சொல்றாரு, இப்போல்லாம் வேதம் எங்கே நடைமுறையில் இருக்குது, மனுசாஸ்திரம் எங்கே நடைமுறையில் இருக்குது, அதெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம் அப்படின்னு பேசுகிறவங்க இப்போ வேதத்தை பிரம்மன்ட்ட வேதம் போய் சேர்ந்த நாள் இந்த நாள்ல தான் போய் சேர்ந்துச்சு.
நடைமுறை இருக்கு. ம்.
அது எத்தனை லட்சம் வருஷமோ எத்தனாயிரம் வருஷமோ வேதம் இன்னைக்கு தான் போய் சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி வருஷ வருஷம் இந்த நாள்ல ஆவணியை விட்டோம்னு பூணூல் மாத்துறாங்க. வேதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பேசணும், முக்கியமா பேசியே ஆகணும். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது, மனிதன் வந்து கடவுள் வந்து மனிதனை 4 வர்ணங்களா படைச்சாரு. 4 வர்ணங்களா படைச்சாரு. அதுல வந்து பிராமணர்கள் உயர்ந்தவர்கள், சூத்திரர்கள் வந்து கடைசி இருக்கிறதுலே கீழ் அப்படிங்கிறது தான் வேதம் சொல்லுது.
கடைசி நிலை
இந்த ஆவணி வட்டத்துடைய நோக்கமே கூட பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் 3 பேரும் பூணூல் மாத்திக்கலாம். பூணூல் மாத்துற உரிமை சூத்திரர்களுக்கு மட்டும் கிடையாது.
கிடையாது.
பூணூல் ஏன்னா அவங்க போடவே கூடாது. அதனால இவங்க வந்து வருஷ வருஷம் அதை வந்து பண்ணி இந்த நாளை அனுசரிக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அப்போ வேதம் நடைமுறையில் இருக்கணும், மனுசாஸ்திரம் நடைமுறையில் இருக்கணும், மந்திர மோதிரத்துக்கு ஒருவரும் மற்ற தொழில்களுக்கு இன்னொருவரும் இருக்கணும் அப்படிங்கிற நடைமுறையை இவர்கள் இன்னமும் அழுத்தமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிறதான் இந்த நாள் வந்து அவங்க இப்போ கையில் எடுத்து இந்த நாளை வந்து அனுசரிக்கிறத காட்டுது. இது வந்து உண்மையிலே ஆவணிய விட்டம்ல, இது வந்து ஒரு ஆணவ விட்டம் அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும்.
புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி ஒரு இஸ்லாமியருடைய தனிப்பட்ட அந்த பண்டிகைக்கு இதே மாதிரி ஒரு விடுமுறை விட்டாங்கன்னா இவங்க சும்மா இருப்பாங்களான்னு தெரியல.
நிச்சயம் எவ்வளோ கொந்தளிப்பாங்க.
அதுக்கும் ஒரு எதிர்ப்பு கொந்தளிப்பாங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா பொங்கலுக்கே கொந்தளிச்சவங்க இதுக்கு கொந்தளிக்காம இருக்க மாட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞரணி பாசறையுடைய நிர்வாகி செயலாளர் அவர் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
NSS பயிற்சியாளர் அவர். பர்கூர் பக்கத்தில் ஒரு தனியார் பள்ளிக்கூடம், அங்கே நடந்த பயிற்சி வகுப்புக்கு வந்த ஒரு மாணவியை ரேப் பண்ணதா ஒரு புகார் அவர் மேலே கைது செய்யப்பட்டிருக்காரு. இதில் என்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, இவங்க தமிழ்நாட்டுக்கு பிசுறா இருக்கும்போதே இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
நடக்குது. இவங்க ஒருவேளை அவர் கையில நிலம் சிக்கிச்சு என்ன ஆகுன்றது எல்லாம் என்ன ஆகும் அப்படின்றதான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு.
என்னால் சிக்கிச்சுன்னா என்னால் என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியிருக்கு. நிகழ்ச்சியை தொடங்கும் போது அன்னைக்கு சொன்னோம், சசிகலா கிட்ட
edappadi சசிகலா கிட்ட இருந்து கைப்பற்றின போல நாங்க வந்து சுகுணாதேவன் சார் கிட்டயும் நீரை மகேந்திரன் சார் கிட்ட இருந்தும் இதை வாங்கி வச்சிருந்தோம்.
ஆனால் நாங்கள் edappadi மாதிரியே நிகழ்ச்சியை தக்க வச்சுக்க மாட்டோம்.
இந்த மாதிரி ஆமா, ஜெயலலிதா திரும்ப வந்து கேட்டா நாங்க திரும்ப நாளைக்கு கொடுத்துருவோம்.
ஓபிஎஸ் ஜெயலலிதா வந்தோடனே கொடுத்த மாதிரி நாளைக்கு நாங்கள் திரும்ப கொடுத்துருவோம்.
நாளையிலிருந்து நீரை மகேந்திரன் சாரும் சுகுணா திவாகரன் சாரும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி நடத்துவாங்க.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
modern tamilnadu யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.